வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று மீண்டும் தமிழகம் வருகிறார். கன்னியாகுமரி அருகே நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். மழை வெள்ளத்தின்போது மக்களை பார்க்க வராமல் ஓட்டு கேட்க மட்டும் தமிழகம் வரலாமா? பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. பெட்ரோல் டீசல் விலையை லிட்டருக்கு 2 ரூபாய் குறைத்து மத்திய அரசு உத்தரவு. நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்தது விலை குறைப்பு. செங்கல்பட்டில் 2 இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. சட்டக்கல்லூரி மாணவர் உட்பட 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலில் மாசி பெருவிழா கோலாகலம். தேரோட்டத்தில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்பு. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு 2 புதிய தேர்தல் ஆணையர்கள் நியமனம். தேர்தல் ஆணையர்களாக ஞானேஷ்குமார் மற்றும் சுக்பீர் சிங் சந்த் இன்று பதவியேற்பு. ரஷ்யாவில் அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று தொடங்குகிறது. எதிர்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அதிபர் புட்டின் வேண்டுகோள். இனி விரிவான செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் பாஜக சார்பில் இன்று நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார். இதையொட்டி அங்கு 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் 4 அதிநவீன ரோந்து படகுகளிலும் 2 விசை படகுகளிலும் கடலில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையையொட்டி உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னை தங்கசாலையில் 11 துறைகளின் சார்பில் 4181 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான வடசென்னை வளர்ச்சித் திட்ட விரிவாக்க பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டங்களை தொடங்கி வைத்து லோகோவை வெளியிட்டார். பின்னர் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக தொடங்கப்பட்டதும் தொகுதி எம்எல்ஏவாக, மேயராக, துணை முதலமைச்சராக, முதலமைச்சராக தன்னை ஆக்கியதும் வடசென்னைதான் என்றார். 10 ஆண்டுகளில் பாஜகவும் அதிமுகவும் தமிழகத்திற்கு எதுவும் செய்யவில்லை என்று முதலமைச்சர் குற்றம் சாட்டினார். பிரதமர் மோடி திட்டங்களை தொடக்கி வைக்க வரவில்லை என்றும் ஓட்டு கேட்க வருவதாகவும் தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழகத்தில் மழை வெள்ளத்தின் போது மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி ஓட்டு கேட்க மட்டும் வரலாமா என்று கேள்வி எழுப்பினார்.
தான் 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியும் சென்னைக்கும் எதுவும் செய்யல, தமிழ்நாட்டுக்கும் ஒன்றும் செய்யல. ஆனால் பிரதமர் மோடி கன்னியாகுமரி வரப்போகிறார். எதுக்காக வரப்போறாரு? தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களை உருவாக்கி தர வரப்போறாரா? இல்லை, ஓட்டு கேட்டு வரப்போறாரு. ஓட்டு கேட்டு வர்றதை நான் தப்பா சொல்ல விரும்பல. சென்னை வெள்ளத்தில் மிதந்தப்போ மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வராத பிரதமர் தூத்துக்குடி கன்னியாகுமரியும் வெள்ளத்தில் வந்த போது மக்களை பார்க்க வராத பிரதமர் ஓட்டு கேட்டு மட்டும் வர்றது நியாயமா இருக்கா? தமிழ்நாட்டை சீரழிச்சு அதிமுகவையும் தமிழ்நாட்டை கண்டுகொள்ளாத ஒன்றிய பாஜகவையும் மக்கள் நிராகரிக்க தயாராகிவிட்டார்கள்.
சென்னை எழும்பூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமாக தலைவர் ஜி.கே. வாசன், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பேசிய அண்ணாமலை, பாஜக ஒரு சமுதாயத்திற்கு எதிரான கட்சி என்ற போலி பிம்பம் வரும் தேர்தலில் உடையும் என்று தெரிவித்தார்.
நம்மை பொறுத்தவரை எல்லா மதத்தையும் சமமாக பார்க்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்பீஸ்மெண்ட் ஃபார் நன் என்கின்ற கொள்கையை வைத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி மத அரசியல் செய்வதாக, பாரதிய ஜனதா கட்சி ஒரு சமுதாயத்திற்கு மதத்திற்கு எதிராக இருப்பதாக ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக அது உடையும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எனக்கு இருக்கிறது.
இரட்டை இலை சின்னத்தில் எப்படி போட்டியிடுவோம் என்பது பரம ரகசியம் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் இன்றைக்கு மெகா கூட்டணியாக உருவாகி இருக்கிறது. உறுதியாக தமிழகம் பாண்டிச்சேரி உள்பட 40 தொகுதியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றியடையும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்றீங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
உங்களுக்கு இரட்டை இலை கிடைக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? எப்படி நீங்க அதை பெற போறீங்க?
அதெல்லாம் பரம ரகசியங்க, கோர்ட்லேயும் சொல்லுவோம். வாங்க.
அதிமுக தலைமையில் வெற்றி கூட்டணி அமையும் என்று தெரிவித்துள்ள முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத OPS கூறும் கருத்துக்களை பெரிதாக எடுத்துக் கொள்ள வேண்டியது இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் டைம் இருக்குது, அதெல்லாம் அப்ராப்பரேட் டைமு. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல கூட்டணி, வெற்றி கூட்டணி நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமையும். நேற்று பொதுச்செயலாளர் சொன்னார், அது மாதிரிலாம் இழுபறிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் பேச்சுவார்த்தை பொறுத்த நடந்துகிட்ருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திரு ஓபிஎஸ் பேசும்போது ரெட்டலை சின்னத்தை நாங்களும் வந்து கோருவோம், நாங்களும் ரெட்டலை எங்களுக்கு வேணும்னு கேட்போம்னு சொன்னாங்க.
ஒரு கட்சிக்கே சம்மந்தம் இல்லாதவர் திரு ஓபிஎஸ், அவருடைய கருத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. Ignore it.
Chengalpattu மாவட்டம் ஆலப்பாக்கத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசிய பாரா வாள்வீச்சு வீராங்கனை சங்கீதாவிற்கு வணிக வரித்துறை இளநிலை உதவியாளர் பதவி வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் விளையாட்டுத்துறை நகர்ப்புற பகுதிகளோடு முடிந்துவிடாமல் கிராம பகுதிகளையும் சென்றடைய வேண்டும் என்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் 663 நாட்களுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலையை லிட்டருக்கு 2 ரூபாய் குறைத்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விலை குறைப்பானது இன்று காலை 6 மணி முதல் அமலுக்கு வந்தது. சென்னையில் 102 ரூபாய் 63 பைசாவாக இருந்த பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 பைசாவாக குறைந்துள்ளது. 94 ரூபாய் 24 பைசாவாக இருந்த டீசல் விலை 92 ரூபாய் 34 பைசாவாக குறைந்துள்ளது. கடந்த 8ஆம் தேதி மகளிர் தினத்தன்று வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை 100 ரூபாய் குறைத்து பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இதனிடையே நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டியே இந்த விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்பு படுத்தி பேசியதாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு எதிராக 1 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு வழங்க உத்தரவிடக் கோரி திமுக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எல்லைப்புற மாநிலங்களில் போதைப்பொருள் பிடிக்கப்படுவது குறித்து விவரம் தெரியாமல் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசுவதாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். 2000 கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்கிற்கு சொந்தமான சென்னை பெருங்குடியில் உள்ள குடோனில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். அப்போது ராகி மாவுடன் போதைப் பொருளை கலப்படம் செய்து கடத்தியது கண்டறியப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகியுள்ள ஜாஃபர் சாதிக்கிற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று மலேசியாவை சேர்ந்த டத்தோ மாலிக் விளக்கமளித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அப்துல் மாலிக் மலேசியாவில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகிறார். அண்மையில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக் தொடர்புடைய கடத்தல் கும்பலின் தலைவர் மலேசியாவை சேர்ந்தவர் என்று டத்தே மாலிக் பெயரை குறிப்பிட்டு தகவல் வெளியானது. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள டத்தோ மாலிக், ஜாஃபர் சாதிக்கிற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் ஜாஃபர் சாதிக்கை தாம் நேரில் பார்த்தது கூட இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் நடைபெற்ற சோதனையின் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையினர் வடலூரில் உள்ள உணவுப் பொருள் தயாரிக்கும் நிறுவனத்தில் சோதனை மேற்கொண்டனர். தமிழகம் முழுவதும் உள்ள சிறைச்சாலைகள், அரசு விடுதிகளுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் டெண்டர் நிறுவனத்தில் 50க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். வடலூர் தொழிற்பேட்டையில் உள்ள அந்த நிறுவனத்தின் அலுவலகத்தில் 6 பேர் கொண்ட அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த நிறுவனத்தின் மீதான முறைகேடு புகார் குறித்த விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை. செங்கல்பட்டு அண்ணாநகர் பகுதியில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் அதிவேகமாக ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் எதிரே வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் மீது மோதியது. இந்த விபத்தில் சட்டக்கல்லூரி மாணவர் சதீஷ் மற்றும் பெயிண்டர் நந்தகோபால் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் 3 பேர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகவலறிந்த போலீசார் இருவரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்மலையனூரில் உள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி பெருவிழாவின் 7ஆம் நாளன்று தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி அம்மனுக்கு பால், பழம், பன்னீர் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் தங்க கவசம் அணிந்து காட்சியளித்த அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து நடைபெற்ற தேரோட்டத்தில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், மாவட்ட ஆட்சியர் பழனி மற்றும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்தியா வந்துள்ள பூட்டான் பிரதமர் ஷெரிங் டோப்கே டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்போது அவர் பூட்டானுக்கு வருமாறு பிரதமர் நரேந்திர மோடிக்கு அழைப்பு விடுத்தார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, இந்தியா வந்துள்ள தமது நண்பரும் பூட்டான் பிரதமருமான ஷெரிங்கை சந்தித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின்போது ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற்றதாகவும் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, அடுத்த வாரம் தம்மை பூட்டானுக்கு வருமாறு அழைத்த பூட்டான் மன்னர் மற்றும் பிரதமருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
நெற்றியில் காயமடைந்த மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார். மம்தா பானர்ஜி காயமடைந்ததாக தகவல் வெளியான நிலையில் அவர் மருத்துவமனையில் நெற்றியில் காயத்துடன் இருக்கும் புகைப்படத்தை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டது. பொதுக்கூட்டத்தை முடித்து வீடு திரும்பிய அவர் வீட்டில் நடந்து சென்றபோது தவறி விழுந்து அலமாரி மீது மோதி காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து மம்தா பானர்ஜி வீடு திரும்பினார். அவர் சில நாட்கள் மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மம்தா பானர்ஜி விரைவில் குணமடைய வேண்டி பிரதமர் நரேந்திர மோடி, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல்காந்தி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தேர்தல் பத்திரங்கள் மூலம் பல்வேறு அரசியல் கட்சிகள், தொழில் நிறுவனங்களிடம் பெற்ற நன்கொடைகள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளது. இந்த பட்டியலில் அதிகபட்சமாக 11,562.5 கோடி ரூபாயை பாஜக நன்கொடையாக தேர்தல் பத்திரங்கள் மூலம் பெற்றுள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 3,214 கோடி ரூபாயும், காங்கிரஸ் 2,818 கோடி ரூபாயும் நிதியாக பெற்றுள்ளன. திமுக 1,230 கோடி ரூபாயும், அதிமுக 12 கோடி ரூபாயும் நன்கொடையாக பெற்றுள்ளன. பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் மிக அதிகமான லாட்டரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான Future Gaming and Hotel Services நிறுவனம் 1,208 கோடி ரூபாயை வழங்கியுள்ளது. இரண்டாவது இடத்தில் Mega Engineering and Infrastructure Limited நிறுவனம் 821 கோடி ரூபாயும், அதனைத் தொடர்ந்து வேதாந்தா நிறுவனம் 375.65 கோடி ரூபாயும் நன்கொடையாக கொடுத்துள்ளன. ஏறத்தாழ 30 முன்னணி நிறுவனங்கள் சுமார் 2000 கோடி மதிப்புள்ள தொகையை நன்கொடையாக அளித்துள்ளன. இப்பட்டியலில் அம்பானி, அதானி மற்றும் டாடா உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை. இந்திய தேர்தல் ஆணையத்தின் புதிய தேர்தல் ஆணையர்களாக ஞானேஷ்குமார் மற்றும் சுக்பீர் சிங் சந்து ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். 3 உறுப்பினர்களை கொண்ட இந்திய தேர்தல் ஆணைய அமர்வில் 2 தேர்தல் ஆணையர்களின் பணியிடங்கள் காலியாக இருந்தது. இந்நிலையில் தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், மக்களவை காங்கிரஸ் குழு தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி ஆகியோர் இதில் பங்கேற்றனர். ஆலோசனையின் முடிவில் புதிய தேர்தல் ஆணையர்களாக ஞானேஷ்குமார் மற்றும் சுக்பீர் சிங் சந்த் ஆகியோரை மத்திய அரசு பரிந்துரை செய்தது. அதனை ஏற்று இருவரையும் புதிய தேர்தல் ஆணையர்களாக நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து 2 தேர்தல் ஆணையர்களும் இன்று பதவியேற்கின்றனர். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நேற்று இரவு 8:44 மணியளவில் 68 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6ஆக பதிவானது. இதனிடையே ஆந்திர மாநிலம் திருப்பதியில் 3.9 என்ற ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. 8.43 அளவில் திருப்பதியிலிருந்து 58 கிலோமீட்டர் தொலைவில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதேபோல் சென்னை புறநகர் பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவில் அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று தொடங்குகிறது. 3 நாட்கள் நடைபெறும் வாக்குப்பதிவை ஒட்டி தலைநகர் மாஸ்கோ உட்பட நாடு முழுவதும் வாக்குச்சாவடிகள் தயார் நிலையில் உள்ளன. தேர்தலை ஒட்டி நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அதிபர் புட்டின் ரஷ்யாவின் எதிர்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். அவருக்கு 75% அதிகமான மக்கள் வாக்களிப்பார்கள் என்று கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அடுத்த 6 ஆண்டுகளுக்கு 71 வயதான புட்டினே அதிபராக தொடர்வார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் நாடுகளின் ராணுவத்தினர் ஓமன் வளைகுடா கடற்பகுதியில் கூட்டுப்போர் ஒத்திகை பயிற்சியில் ஈடுபட்டனர். செக்யூரிட்டி பாண்ட் 2024 என்ற பெயரில் 4 நாட்கள் நடைபெறும் இந்த ராணுவ பயிற்சி இன்றுடன் நிறைவடைகிறது. இதையொட்டி 3 நாடுகளின் கடற்படை மற்றும் விமானப்படையினர் பல்வேறு பயிற்சிகளை மேற்கொண்டனர். இது தொடர்பான வீடியோவை சீன ராணுவம் வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் பெரும் பணக்காரர் எலான் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் எனப்படும் விண்வெளி கப்பல் வெற்றிகரமாக விண்ணில் ஏவி பரிசோதனை நடத்தப்பட்டது. நிலவு மற்றும் விண்ணிற்கு விண்வெளி வீரர்கள் பயணம் மேற்கொள்ளும் வகையில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்ஷிப் ஏற்கனவே 2 முறை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் இருந்து மீண்டும் வெற்றிகரமாக விண்ணில் ஏவி பரிசோதனை நடத்தப்பட்டது. ரஞ்சி கோப்பையை மும்பை அணி கைப்பற்றியது. மும்பையில் உள்ள வாங்கடே மைதானத்தில் நடைபெற்ற ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் ரஹானே தலைமையிலான மும்பை அணியும் அக்ஷய் பத்கர் தலைமையிலான விதர்பா அணியும் மோதின. போட்டியின் முதல் இன்னிங்ஸில் மும்பை அணி 224 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இரண்டாவது இன்னிங்ஸில் அபாரமாக விளையாடிய மும்பை அணி 418 ரன்கள் குவித்தது. தொடர்ந்து 538 ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி ஆடிய விதர்பா இரண்டாவது இன்னிங்ஸில் கடைசி 368 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இப்போட்டியில் 169 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மும்பை அணி 42வது முறையாக ரஞ்சி கோப்பையை கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று மீண்டும் தமிழகம் வருகிறார். கன்னியாகுமரி அருகே நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். மழை வெள்ளத்தின்போது மக்களை பார்க்க வராமல் ஓட்டு கேட்க மட்டும் தமிழகம் வரலாமா? பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. பெட்ரோல் டீசல் விலையை லிட்டருக்கு 2 ரூபாய் குறைத்து மத்திய அரசு உத்தரவு. நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்தது விலை குறைப்பு. செங்கல்பட்டில் 2 இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. சட்டக்கல்லூரி மாணவர் உட்பட 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலில் மாசி பெருவிழா கோலாகலம். தேரோட்டத்தில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்பு. இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு 2 புதிய தேர்தல் ஆணையர்கள் நியமனம். தேர்தல் ஆணையர்களாக ஞானேஷ்குமார் மற்றும் சுக்பீர் சிங் சந்த் இன்று பதவியேற்பு. ரஷ்யாவில் அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று தொடங்குகிறது. எதிர்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அதிபர் புட்டின் வேண்டுகோள். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.